நீட் தேர்வில் ஏற்படும் குளறுபடிகளை கண்டித்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் தேர்வில் அதிகப்படியான குளறுபடிகள் ஏற்படுவதாக தெரிவித்து கோவையில் மத்திய அரசை கண்டித்து பல்வேறு இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. நீட் தேர்வு அமலுக்கு வந்தது முதலே தமிழகத்தில் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தற்போது நீட்டுக்கு எதிரான போராட்டம் நாடு தழுவிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையில் இன்று பெரியாரிய, மார்க்சிய, திராவிட அமைப்புகள் சார்பில் நீட் தேர்வுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் நடைபெறும் நீட் தேர்வில் பாரபட்சம் காட்டப்படுவதாகவும் தமிழக மாணவர்கள் வஞ்சிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மத்திய அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், இல்லையெனில் மாநில அரசுகளுக்கு உரிமையை வழங்க வேண்டும் எனவும் நீட் தேர்வு வினாத்தாள் விற்பனை செய்யப்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குற்றம் சாட்டினர்.
நேருதாஸ், தமிழ்நாடு திராவிடர் சுயமரியாதை கழகம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு நீட் தேர்வை எதிர்த்து வருகிறது. எல் இந்த நீட் தேர்வில் இதுவரை தமிழகத்தில் மட்டும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு தொடர்ச்சியாக நீட் தேர்வு வேண்டாம் என்னென்று கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய தமிழக மாணவர்களுக்கு போதுமான மருத்துவம் படிக்கக்கூடிய வசதிகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இந்த நீட் தேர்வு மூலம் தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுடைய மருத்துவ படிப்பு கனவுகள் இங்கே சிதைக்கப்பட்டு வருகிறது. எப்படி ஏகலைவனின் கட்டை விரல் இங்கே காணிக்கையாக கேட்கப்பட்டு கல்வி மறுக்கப்பட்டதோ அதே நிலைமைதான் இப்பொழுது நீட் என்ற நூலால் இங்கே தமிழக மாணவர்களின் கல்வி படிப்பு, மருத்துவ கல்வி படிப்பு மறுக்கப்பட்டு வருகிறது. இருநூத்தி நாற்பத்தஞ்சு பிரிவு இரண்டின் படி இங்கே தமிழக அரசுக்கு உரிமை உண்டு. இது தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டும் அதே போல வழக்கு தொடுக்கப்பட்டும் இதுவரை ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்காமல் இருக்கிறார். இதே வந்து சட்டத்தின்படி ஆட்சி நடத்துகிற இந்த இந்திய அரசுக்கு அழகல்ல. உடனடியாக இப்பொழுது தொடர்ச்சியாக நீட்டு குறித்து எல்லா மாநிலங்களும் தொடர்ச்சியாக போராட ஆரம்பித்திருக்கிறது. ஏதோ தமிழகம் மட்டும்தான் நீட்டை இங்கே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்க கதைவிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று இந்தியா முழுமைக்கும் பிஜேபி ஆளுகிற மாநிலமும் நீட்டை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏபிவிபி போன்ற மாணவர் அமைப்பும் நீட்டை எதிர்த்து போராடி வருகிறார்கள். இப்பொழுது கூட மருத்துவர்கள் வெற்று இந்த நீட் தேர்வில் மதிப்பெண்களில் குளறுபடி நடந்திருக்கிறது. ஒரு குளறுபடி என்றால் மிகப்பெரிய அளவிலே மாணவர்களை கொந்தளிக்கிற அளவுக்கு இங்கே குளறுபடி நடந்திருக்கிறது. இங்கே தமிழகத்தில் மட்டும் இத்தனை மாணவர்களை இழந்திருக்கிறோம். இவர்களுக்கும் சமூக நீதி நீதி வழங்க வேண்டும். அதே போல மாணவர்களின் உயிருக்கும் இந்த ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறி உடனடியாக இந்த நீட்டை அகற்ற வேண்டும், தடை செய்ய வேண்டும் என்று அனைத்து கட்சி சார்பாகவும் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் வட்டத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.